ோர் கருன பாதம் தான் கமலானோர் கருணம் பாதம் தான் கமலான அனைவருக்கும் வணக்கம் சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அந்த குழந்தையே எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டசாலி தெரியுமா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக உன் வாழ்க்கையில் வாழ் இன்னும் எதற்காக கலங்குகிறாய் என் கை உன் கையை பற்றி கொண்டுதான் இருக்கிறது அதனால் எதற்கும் கலங்காதே நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை தருவது என் பொறுப்பு உனது வெளிகள் திறந்து பார்க்கும் போது உனக்கு முன் நான் அமர்ந்திருப்பதை ஆனந்தமாக மகிழ்ச்சியாக காண்பாய் உனக்காக அவதரித்தவன் நான் நான் ஒருவன் மட்டும் அவதரிக்கவில்லை என்றால் அனைத்தும் ஸ்தம்பித்து போயிருக்கும் காலத்தின் கட்டாயம் விதி எங்கோ வளர்ந்து பிரிந்து உங்களுக்காக அவதரித்தவன் நான் உனது பாரங்கள் அனைத்தும் நான் சுமக்கவில்லை என்றால் உனது நிலை என்ன என்று யோசித்து பார் நீ படும் வேதனையில் உன்னை விடுவிக்கவே நான் அவதரித்தேன் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ யாரிடமும் வாக்குவாதம் செய்யாமல் இருக்க கோபத்தை கோபம் தலைக்கு ஏறிவிட்டால் அடக்குவது கடினம் நிதானமாக முடிவெடுத்து செயல்படு என் அனுமதியின்றி எதுவும் நடக்காது உனக்கு தீமை செய்ய எவரையும் மாட்டேன் எனது அனுமதியின்றி நீ செய்து கொண்டிருக்கும் பணிகள் எதுவாக இருப்பினும் அதிலிருந்து நீயாக விலக நினைக்காதே தேவையில்லாமல் உன்னை நீ குழப்பிக் கொள்ளாதே என்னை கேட்காமல் எந்த முடிவும் அவசர அவசரமாக எடுக்க வேண்டாம் உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் நான் அறிவேன் எல்லாம் என்று எனது நாமத்தை இரு நான் நீ இருக்கும் திசையில் அவதரித்துக் கொண்டே இருக்கிறேன் எவர் நினைத்தாலும் தடுக்க முடியாது எல்லா இடத்திலும் ஜீவித்துக் கொண்டே இருக்கிறேன் உன்னை நீ யார் என்று கேட்டு உணர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்து உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகு எப்போது எனது மண்ணில் உனது காலடிப்பட்டதும் அப்போதே உனது கர்ம பலன்கள் அனைத்தும் விலகிவிட்டது நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கிவிட்டேன் படிப்படியாக பாவங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகிறாய் அனைவரும் வியக்கும் வகையில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய் உன்னை பார்த்து இவன் எல்லாம் எங்கே முன்னேற போகிறான் என்று சிரித்தவர்கள் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் ஜெயிக்க போகிறாய் காத்திரு எப்போதும் உன்னை நான் கைவிட மாட்டேன் உனது வேளிகள் திறந்து பார்க்கும் போது நான் அமர்ந்து இருப்பதை ஆனந்தமாக மகிழ்ச்சியாக காண்பாய் அதுவரை பொறுமையாக இரு நம்பிக்கையோடு இரு நம்பிக்கைதான் வாழ்க்கை அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக மனிதனாக பிறந்தாலே கர்மாவின் பலனை அனுபவிக்க வேண்டும் இந்த கர்மாவை மனதார ஏற்க வேண்டும் நீ செய்த கர்மா உன் மூலமாகவே நிவர்த்தி செய்ய வேண்டும் நான் என்னும் அகங்காரம் ஆணவம் உன்னை இருந்து விடுதலை தராது நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் அதில் யார் மனமும் பாதிக்கப்படாமல் நல்லோர் இதயங்களில் பதிய வேண்டும் இல்லறவாசிகள் தங்கள் குடும்ப பாரத்தை ஏற்று நல்லறம் போதித்து உங்கள் கடமைகளை திரம்பட முடிக்க மனதை நற்சிந்தனையால் நிரப்ப வேண்டும் உன் முன்னால் இருப்பவன் நல்லவனா கெட்டவனா என்று ஆராய்வதை விட நீ நல்லவனா கெட்டவனா என்று ஆராய்ந்து வா மற்றவர்கள் என்ன செய்தால் என்ன நீ நல்லது மட்டும் செய் அனைத்தும் அறிந்தவன் இவ்வுலகில் இல்லை படிப்பு உன் தரத்தை உயர்த்தும் சத்திய தர்மம் உன்னை இறை தன்மைக்கு அழைத்து செல்லும் இறைவனை தேடி அழையாதே இருக்கும் இடத்தில் அறிய முயற்சி செய் வாழும் வரை நீ எடுக்கும் முடிவே நிரந்தரம் அது சத்தியம் உளிரட்டும் அதுவே இரைநாட்டம் கோடு செல்வம் வந்தாலும் அது உன்னை விட்டு விலகினாலும் மனம் கலங்காதே தாய் தந்தை மகன் மகள் அண்ணன் தம்பி மனைவி கணவன் உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாம் நீ வாழும் வரைதான் எதுவும் நிரந்தரமில்லை இல்லை இயற்கை உனக்கு கொடுத்ததை ஒரு நாள் பறித்து இயற்கை தாய்க்கு மரியாதை செலுத்து உன் கடமை உணர்வை என்றும் மனப்பூர்வமாக உண்மையுடன் அறிந்து செயல்படுத்தி வா எது உன்னை நோக்கி வந்ததோ மனதார ஏற்று அதை வைத்து வாழ்ந்து விடு மனதில் கற்பனை வளர்த்து ஏகபோக வாழ்க்கைக்கு முற்படாதே எதுவாயினும் அது உன் கர்மாவின் படியே நடக்கும் இதை நம்பு நீ நல்லவன் என்பதை உன் மனம் ஊர்ஜிதம் செய்யும் வரை போராடு சத்தியம் கொண்டு வென்றிரு நான் இருக்கிறேன் நம்பிக்கையோடு இரு நிச்சயம் உயர்ந்த நிலைக்கு போகப் போகிறாய் சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்துக் கொள் அதுதான் வெற்றிகரமான வாழ்க்கையின் பூரண ரகசியம் இந்த உண்மையை உணர்ந்தவர்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம் வெற்றி பாதையில் பயணிக்க விரும்புபவர் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு அம்சமும் கூட தெளிந்த நீரோடையைப் போல மனது தெளிவாக இருக்க வேண்டுமானால் சில அடிப்படை கொள்கைகளை கட்டாயம் கடைப்பிடிக்க வேண்டியதும் உள்ளது அதில் மிக முக்கியமானதொன்று இருப்பதை எண்ணி மகிழ்வுறு இல்லாததை எண்ணி ஏக்கம் கொள்ளாதே ஆம் வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தால்தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று எண்ணினால் இந்த பிறவியில் அது சாத்தியமில்லை காரணம் குறையில்லாத மனித வாழ்க்கை என்பது இதுவரை இல்லை என்பதுதான் சத்தியம் உன் மகிழ்வான பொழுதுகளை முழுவதுமாக கெடுக்க கூடிய வல்லமை பெற்றது உன்னிடம் இல்லாத ஒன்றை எண்ணி ஏக்கம் கொண்டு நிம்மதியை தொலைப்பதுதான் மகிழ்ச்சி என்பது என்றுமே இன்னொருவரால் வரக்கூடியது அன்று மகிழ்ச்சியோ துக்கமோ அதில் எதை தேர்ந்தெடுக்க போகிறாய் என்பது உன்னிடமே உள்ளது மகிழ்ச்சி என்பது உன் கையில் இருக்கிறது அதற்கு முதல் படியாக உன்னுடைய தேவைகளை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியது அவசியம் உங்கள் ஆசைகள் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் இடமளிக்கட்டும் இந்த எண்ணத்தில் உறுதியாக இருக்க வேண்டியது அவசியம் இதற்கான அர்த்தம் மனித வாழ்க்கைக்கு இது மட்டும் போதும் என்பதில்லை தேவையான உயிர் வாழ அடிப்படை வசதி கிடைத்துவிட்டால் மேற்கொண்டு நாம் பெறும் ஒவ்வொன்றும் நம் மகிழ்ச்சி கணக்கில் கூட்டிக்கொண்டே போனால் வெற்றிக்கான பாதை நம் முன் பறந்து விரியும் நல்ல எண்ணங்களுடனான சேவைகள் நல்ல வாழ்த்துகளை பெற்று தரும் அதை அனுபவிக்க பழகிவிட்டால் உன் மகிழ்ச்சி வெகு விரைவில் போது அது மிக சாதாரணமாக தெரிவதோடு அதற்கான தீர்வு காண்பது எளிதாகிவிடும் நாம் மகிழ்ச்சி அடைய என்ன இருக்கிறது என்று எண்ணாதே குழந்தையின் மலலை மலர்கள் மனம் அழகு இயற்கையின் இனிமை பறவைகளின் கானம் இப்படி ரசித்து மகிழ எத்தனையோ இருக்கிறதே பெற்ற சிறிய வெற்றியையும் மனம் மகிழ்ந்து பழகினால் உற்சாகம் பிறக்கும் அடுத்த வெற்றிக்கு அது அச்சாரம் போடுமே ஒவ்வொரு சிறிய வெற்றியும் ஓர் ஆசிர்வாதம் எனவே கவலை கொள்ளாதே நம்பிக்கையோடு செயல்படு நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம் உங்களையும் வாழ்க்கையையும் என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள் உங்கள் வாழ்க்கை பயணத்தில் ஏற்படுகின்ற எல்லா கவலைகளையும் நான் எடுத்துக்கொள்கிறேன் உங்கள் பயணத்தை நான் இலகுவாக்கி தருகிறேன் எதற்கும் அஞ்சாதே உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றும் உன் சாயப்பாய் இருக்கிறேன் உன் வாழ்வில் இனி நன்றாக இருப்பாய் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல